வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
இலவச மருத்துவம் என்ற மக்களின் உரிமையை கூட தற்போதைய அரசாங்கம் மீறியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பு பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர், சுகாதாரம் என்பது வெறுமனே சேவையல்ல எனவும் அது மனித உரிமையும் அடிப்படை உரிமையுமாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரச வைத்தியசாலைகளில் அத்தியாவசிய மருந்துகள் இல்லை. இலவச மருத்துவ சேவை காணப்படும் வைத்தியசாலைகளில் மருந்துகள் இல்லாதமையினால் உயிர்காக்கும் மருந்துகளை கூட தனியார் மருத்துவமனைகளில் வாங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த பிரச்சனைகளுக்கு அரசாங்கத்திடம் பதிலில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார். இன்று நாட்டு மக்களின் வருமான மூலங்கள் வீழ்ச்சியடைந்து வாழ்வாதாரங்கள் வீழ்ச்சியடைந்து வருமானம் கூட குறைந்துள்ள இந்த வேளையில் பொருட்களின் விலைகளும் வாழ்க்கை செலவுகளும் வேகமாக அதிகரித்து வருகின்றன. வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மக்கள் தமது பிள்ளைகளுக்கு கல்வியை வழங்கக்கூட முடியாத நிலை உருவாகி வருகிறது. JVP தேர்தல் காலத்தில் நல்ல வருமானத்தை பெற்று தந்து பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வோம் என வாக்குறுதி அளித்தது. எனினும் இன்று வறுமை அதிகரித்து வருகின்றது. மேடைகளில் மக்களுக்காக கோஷங்கள் எழுப்பினாலும் ஆட்சிக்கு வந்த பின்னர் அதன் பிரகாரம் செயல்பட தவறியுள்ளன எனவும் வெறும் பேச்சு பொய்களால் மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடந்த 24 மணித்தியாலத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்கள் மற்றும் தேர்தல் சட்டத்தை மீறியது தொடர்பில் 5 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவங்கள் தொடர்பில் கடந்த 24 மணி நேரத்தில் வேட்பாளர் ஒருவரும் 6 ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதனிடையே கடந்த 3ஆம் தேதி முதல் இதுவரை காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தை மீறியமை மற்றும் வன்முறை தொடர்பில் 127 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரையில் 15 வேட்பாளர்களும் 52 ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளன. அதே நேரம் குறித்த காலப்பகுதியில் 12 வாகனங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த மாதம் 20ஆம் தேதியிலிருந்து இதுவரையில் 1206 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஊழலற்ற ஆட்சியை வழங்குவதாக பிரச்சாரம் செய்யும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வெளிப்படையாக தேர்தல் விதிமுறைகளை மீறி வருவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கட்சியின் வடமராட்சி கிளை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக இருந்த ஆட்சியாளர்கள் செய்யாத நெறிமுறை மீறல்களையும் தற்போதைய அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் மேற்கொண்டு வருவதை அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் இருக்கிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடவுச்சீட்டு வழங்கும் ஒரு நாள் மற்றும் சாதாரண சேவைகள் இன்று முதல் ஏப்ரல் 17ஆம் தேதி வரை வரையறுக்கப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. அந்த நாட்களில் டோக்கன்கள் பகிர்வும் மதியம் 12 மணி வரை மட்டுமே இடம்பெறும் என்றும் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறை அறிவித்துள்ளது. ஒரு நாள் சேவைக்காக செயல்பட்டு வந்த 24 மணி நேர சேவை அந்த நாட்களில் இயங்காது என்றும் அத்திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென், கிழக்கு மாகாணங்களிலும் இரத்தினபுரி மற்றும் மொனரகலை மாவட்டங்களிலும் கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் வெப்பநிலை இருக்கும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை இன்று மேல், சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளைகளில் மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் காலை வேளையில் சில இடங்களில் மூடு பனியுடன் கூடிய வானிலை காணப்படலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சிறிய, நடுத்தர மற்றும் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இதன்படி இன்று முதல் அனைத்து பிராந்திய காவல்துறை பிரிவுகளை உள்ளடக்கி போதைப்பொருள் வலையமைப்புகளை அடையாளம் காண்பதற்கான விசேட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையில் தேவைக்கு ஏற்ப விசேட அதிரடி படையினர், இராணுவம் மற்றும் மோப்ப நாய் பிரிவின் உதவியும் பெறுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. சட்டவிரோத போதைப் பொருட்களை கடத்தல், தம்பசம் வைத்திருத்தல் மற்றும் விற்பனை செய்தல் ஆகிய குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கான தடுப்பு காவல் உத்தரவுகளை பெறுவதற்கு எதிர்பார்க்கப்படுவதாகவும் காவல்துறையின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அதிவேக நெடுஞ்சாலையில் கடந்த 3 நாட்களில் மட்டும் கிடைத்த வருமானம் 134 மில்லியன் ரூபாயை கடந்துள்ளது. ஏப்ரல் 11, 12 மற்றும் 13 ஆகிய 3 நாட்களில் இந்த வருமானம் கிடைத்ததாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. 4.5 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்களை வைத்திருந்த குற்றச்சாட்டில் பாங்காக்கில் இருந்து வந்த 3 இலங்கையர்கள் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை சுங்கத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் குறித்த மூவரையும் கைது செய்துள்ளனர். அவர்கள் தங்கள் பயண பொதிகளுக்குள் இருந்த உணவு பதார்த்தங்கள் அடங்கிய பக்கெட்டுகளுக்குள் குறித்த போதைப் பொருட்களை மறைத்து வைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்களிடமிருந்து 1616 கிராம் ஹூஸ் மற்றும் 1762 கிராம் ஹசீஸ் ரக போதைப் பொருள் என்பன மீட்கப்பட்டதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் இருவர் கொழும்பை சேர்ந்தவர்கள் எனவும் மற்ற நபர் பதுளையைச் சேர்ந்தவர் எனவும் தெரிய வந்துள்ளது. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களுடன் குறித்த சந்தேக நபர்களை மேலதிக விசாரணைகளுக்காக காவல்துறையின் போதைப் பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் பல வரிகளை நீக்கியதை அடுத்து சர்வதேச பங்கு சந்தைகள் மீண்டும் உயர்ந்துள்ளன. இதன்படி ஜப்பானின் நிக்கை 225 பங்கு சந்தை குறியீடு 2% உயர்ந்ததாகவும், தென்கொரியாவின் கோஸ்பி பங்கு சந்தையின் குறியீடு 1.1% உயர்ந்ததாகவும் வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் ஆஸ்திரேலியாவின் ASX 200 பங்கு சந்தை குறியீடு 0.7% உயர்ந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் விதிக்கப்பட்டுள்ள வரியை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும் என சீனா அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உலக நாடுகள் பலவற்றிற்கான பரஸ்பர தீர்வை வரியை அமெரிக்கா ஜனாதிபதி அண்மையில் அறிவித்தார். இது கடந்த வாரங்களில் அமலுக்கு வரும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் 90 நாட்களுக்கு அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் சீனாவுக்கு விதிக்கப்பட்ட வரிகளை 145% டொனால்ட் ட்ரம்ப் அதிகரித்துள்ளார். இந்த நிலையில் இந்த நடவடிக்கைக்கு சீனா தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. அமெரிக்கா தமது தவறுகளை சரி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். பரஸ்பர வரிகள் என்ற தவறான நடைமுறையை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும் என சீனாவின் வர்த்தக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒகேனக்கல் சுற்றுலா சென்றபோது குடும்பத்துடன் காவேரி ஆற்றில் குளித்த 2 சிறுமிகள் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளன. 10 மற்றும் 16 வயதான அந்த இரு சிறுமிகளும் நீச்சல் தெரியாமல் ஆழமான பகுதிக்கு சென்று குளித்த போது நீரில் மூழ்கியதாக கூறப்படுகிறது. தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்ட இரு சிறுமிகளையும் தீயணைப்பு படை வீரர்கள் சடலமாக மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கர்நாடக மாநிலம் கொப்பாலை அருகே வீதியில் விளையாடிய 5 வயது சிறுமியை சென்று பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்ததாக ஒருவரை போலீசார் சுட்டுக் கொன்றுள்ளனர். பொதுமக்கள் பிடிக்க முயன்ற போது தப்பி சென்ற அந்த இளைஞரை கைது செய்ய கோரி காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட பலர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் சிறுமியை தூக்கி சென்று சீரழித்து பீகாரைச் சேர்ந்த ரித்தேஷ்குமார் என்பதும் அப்பகுதியில் கூலி தொழிலாளியாக வேலை செய்து வந்தவர் என்றும் தெரிய வந்தது. பழுதடைந்த வீடு ஒன்றில் பதுங்கி இருந்தவரை கைது செய்ய முயன்ற போது கற்களால் தாக்கியதால் சுட்டுக் கொன்றதாக போலீசார் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.